எறும்புகளுக்கு நுரையீரல் இல்லை. அப்போ அதுங்க எப்படி சுவாசிக்குதுங்க? பூமியோட காந்தப்புல துருங்கள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குதுன்னு தெரியுமா? எப்பயுமே உங்க எடை நிலையானது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா நிலா உங்க உச்சந்தலைக்கு நேர் மேல வந்தா உங்க எடை குறையும்னு தெரியுமா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட 13 வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. எறும்புகளுக்கு நுரையீரல் இல்ல. அப்புறம் எப்படி சுவாசிக்குதுங்க அப்படின்னா, இதோட உடம்புல இருக்கிற ஸ்பைராக்கிளஸ் அப்படிங்கிற சிறிய துளைகள் மூலமா இதுங்களுக்கு தேவையான ஆக்சிஜனை எடுத்துக்குதுங்க. அதே மாதிரி இந்த வழியாவே கார்பன் டை ஆக்சைடை வெளியிடவும் செய்யுதுங்க. Network of tubes connects with spiracle அப்படிங்கிற இருங்களோட ஸ்பைரோகில் துளைகளோட இணைஞ்சிருக்கிற குழாய் நெட்வொர்க் எறும்புகளோட ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜனை எடுத்து செல்லுதுங்க. பூமியோட மேக்னெட்டிக் போல் அப்படிங்கிற காந்த துருவங்கள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்குது. கடந்த தலைகீழ் மாற்றமானது 7,80,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்துச்சு. பூமியோட ஜியோகிராபிக்கல் போல் அப்படிங்கிற புவியியல் துருவமும் மற்றும் மேக்னெட்டிக் போல் அப்படிங்கிற காந்த துருவங்கள் சரியாக சீரமைக்கப்படல. பூமியோட காந்தப்புலம் வெளிப்புற மையத்திலிருந்து திரவ இரும்பின் சுழற்சி நீரோட்டங்களால ஏற்படுது. இதனால தான் இந்த பூமியோட காந்தப்புல துருவங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. வடகாந்த துருவமானது தற்போது ஆண்டுக்கு ஏறக்குறைய 55 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கும் வடமேற்கு திசை நோக்கி நகருது. இந்த 7.1 கோடி ஆண்டுகள்ல இந்த பூமியோட காந்தப்புல துருவங்கள் 171 முறை தலைகீழாக மாறியிருக்குது. தற்போதைக்கு வடகாந்த துருவமானது 86 டிகிரி வடக்கு 172 டிகிரி மேற்கு அப்படிங்கிற பூரேகையில, அதாவது வடக்கு கனடாவுல இருக்கிற எல்லெஸ்மியர் தீவுக்கு அருகே வடக்குல அமைஞ்சிருக்குது. இது சைபீரியாவை நோக்கி வேகமா நகருது அப்படிங்கிறதையும் கணிச்சிருக்காங்க. தென்காந்த துருவப்புள்ளி தற்போது அண்டார்டிகாவின் கடற்கரையில அண்டார்டிக் வட்டத்திற்கு வெளியே இருக்குது. மேம்மல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பெரும்பாலான பாலூட்டிகளுக்கு தோல்ல ஏற்படுற goosebumps அப்படிங்கிற புல்லரிக்கும் நிகழ்வு ஏற்படுது. அதாவது புல்லரிக்கும் போது மயிர்கால்களை சுற்றிருக்கிற தசைகள் சுருங்கி முடி எழுந்து நிற்கும். பர்கும்பைன் அப்படின்னு அழைக்கப்படுற முள்ளம்பன்றி போன்ற அடர்த்தியான உரோமங்கள் கொண்ட பாலூட்டிகளுக்கு இந்த புல்லரிப்பு அப்படிங்கிறது அதுங்கள சூடாக வைத்திருக்கவும், ஆபத்து காலங்கள்ல இதுகளோட உரோமங்களோட இருக்கிற முட்கள் வேட்டையாடிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கும் உதவுது. சீ அட்டர்ஸ் அப்படிங்கிற கடல் நீர்நாய்கள் தங்களை தாக்க வர்ற வேட்டையாடுபவர்களை எதிர்கொள்ளும் போது இந்த புல்லரிப்பு ஏற்பட்டு இதோட உரோமங்களை உயர்த்துங்க. இந்த தன்மையை பூனையிடத்துல பார்க்கலாம். மனுஷங்களுக்கு பயம், ஆச்சரியம், தீவிரமான உணர்ச்சியோட எதிர்வினையாக கூட இந்த கூஸ்பம்ப் அப்படிங்கிறது ஏற்படுது.
மட்டுமில்லாம பெரும்பாலும் குளிர்காலத்துல கூஸ்பம்ப் ஏற்படுது. மனுஷங்களுக்கு இந்த கூஸ்பம்ப் ஏற்படுறது ஒரு வெஸ்டிஜியல் ரிஃப்ளெக்ஸ் அப்னு கருதப்படுது. சாதாரண நிகழ்வுல இருந்து ஒரு சிலிர்ப்பு ஏற்படுறதுதான் இந்த வெஸ்டிஜியல் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது. இந்த கூஸ்பம்ப்ஸ் அப்படிங்கிறது தமிழ்ல கூச்செறிதல், புல்லரித்தல், மயிர்ச்சிலிர்ப்பு, புளகம் அப்படிங்கிற பல பேர்ல அழைக்கப்படுது. அமெரிக்காவுல டொமஸ்டிக் கெட்டில் அப்படிங்கிற வீட்டு விலங்காக வளர்க்கப்படுற மாட்டினத்தையும் பைசான் அப்படிங்கிற காட்டெருமை இனத்தையும் இணைச்சு உருவாக்கப்பட்ட ஹைபிரிட் அப்படிங்கிற கலப்பினமே இந்த பீஃப்லோ அப்படிங்கிறது. எருமைய குறிக்கிற பஃப்லோ அப்படிங்கிறது வேற, மாட்டிறைச்சிக்காக உருவாக்கப்பட்ட இந்த பீஃப்லோ அப்படிங்கிறது வேற. மாட்டிறைச்சிக்கான உற்பத்தியில இரண்டு விலங்குகளோட சிறந்த குணங்களும் இருக்கணும்னு இணைச்சு மாட்டிறைச்சிக்காகவே உருவாக்கப்பட்டு இனப்பெருக்கம் செய்யப்படுறதுதான் இந்த பீஃப்லோ. இந்த பீஃப்லோ அப்படிங்கிறதுக்கு டிக்ஷனரில பொருள் தேடினாலே அது மாட்டிறைச்சி அப்படின்னு தான் காட்டும். முதன்மையாக மரபியல் மற்றும் தோற்றத்திற்கான கால்நடை அப்படிங்கிற அடிப்படையில ஒரு முழுமையான பீஃப்லோ அப்படிங்கிறதுக்கு 37.5% காட்டெருமையோட ஜீன்கள் அதாவது மரபியல் கொண்டதா இருக்கணும். அதுக்கு மேற்பட்ட வகையில அதிகப்படியான காட்டெருமை மரபியல் கொண்ட இனம் பைசான் ஹைபிரிட் அப்படின்னு அழைக்கப்படுது. பூமியில நீங்க நிக்குற இடத்துக்கு நேர் மேலா, அதாவது 90 டிகிரி செங்குத்தா உங்க தலைக்கு மேலே நிலா வந்துச்சுன்னா உங்களோட எடை சற்றே குறையும். ஆமா, ஏறக்குறைய 100 கிலோ எடையிருக்கிற ஒரு நபரோட எடையானது தலைக்கு மேல நிலவு வரும்போது ஏறக்குறைய 0.48 கிராம் அளவுக்கு எடை இழப்பு ஏற்படும். இதுக்கு என்ன காரணம்னா, சந்திரனோட ஈர்ப்பு விசையானது பூமியில இருக்கிற கடல்ல அலைகளை எப்படி அதிகப்படியா பாதிக்குதோ அதேதான் இதுக்கும் காரணம். அதாவது நிலவு நேர் செங்குத்தாக இருக்கிற பூமியின் மேற்பகுதியில பூமி மேல செயல்படுற ஈர்ப்பு விசையானது சற்று குறையும். இதனால தான் அலைகளும் பெரியவுல வருது. ஒரு பொருளோட எடை அப்படிங்கிறது அந்த பொருள் மீது பூமியோட ஈர்ப்பு விசை எந்தளவுக்கு செயல்படுது அப்படிங்கிறத பொறுத்து அமையும். அதனால நிலவு நேர் மேலே வரும்போது அந்த இடத்துல இருக்கிற பூமியோட ஈர்ப்பு விசை சந்திரனால ஈர்க்கப்படுது. அதனால தான் நிலவு நேர் கீழே இருக்கிற நபர்களோட எடையும் குறைவாக இருக்கும். இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட 14வது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.